ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி kannada சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சின்ன சின்ன கொஸ்டின் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். kannadaல எப்படி வந்து நம்ம சொல்லலாம், கேட்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் நிறையா நம்ம வந்து படித்தது, அதாவது மு முன்னாடி போட்ட வீடியோவில் இருந்து வர சென்டென்ஸும் வேர்ட்ஸும் வரும். ஸோ நீங்கள் ரீகால் பண்ண மாதிரியும் இருக்கும், ஞாபகப்படுத்தின மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது என்ன அப்படின்னுட்டு நம்ம கேட்கறதுக்கு, இது என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு இது ஏனோ அப்படின்னு கேட்கலாம். இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் இதேனோ அப்படின்னும் கேட்கலாம். இது ஏனோன்றதை இதேனோ, அது என்னன்றதுக்கு அது ஏனோ, இதை ஸ்போக்கனில் அதேனோ அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இது ஏனோ அது ஏனோ, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னுட்டு கொஸ்டின் கேட்கறதுக்கு, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னுட்டு அவனை பற்றி கொஸ்டின் கேட்கறதுக்கு அவனும் எல்லி இதானே, அவனுன்னா அவன் எங்கே இருக்கான்றதுக்கு எல்லி இதானே, இதானேன்றது பையன்றதால இதானே அப்படின்னு சொல்கிறோம். அவள் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவள் எங்கே இருக்காள் அப்படின்றதுக்கு அவளும் எல்லி இதாலே, பொண்ணுன்றதால இதாலே வருது, பையன்றதால இதானே வந்துச்சு. அவளும் எல்லினா எங்கே இருக்கான்றதுக்கு இதாலே. நெக்ஸ்ட் அவர் எங்கே இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறாருன்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம கேட்கறதுக்கு அவர்னும் போது அவரோ எங்கேன்றதுக்கு எல்லி இருக்கிறாருன்றதுக்கு இதாரே, அவர் எல்லி இதாரே, அவரு எல்லி இதாரே அப்படி கேட்கலாம். அவரு எல்லி இதாரே, இவரு எல்லி இதாரே, இவர் எங்கே இருக்கிறாருன்றதுக்கு இவரு எல்லி இதாரே. இவள் எங்கே இருக்கிறாள் அப்படின்னு கேட்கறதுக்கு இவளோ எல்லி இதாலே, பெண் பாலை குறிக்குது இல்லைங்களா, ஸோ இதாலே வரும். இவளோ எங்கேன்றதுக்கு எல்லி இதாலேன்றதுக்கு இருக்கிறாள். கீதா எங்கே இருக்கிறாள், பேர் வரும்போது கீதா மட்டும் நம்ம ஆட் பண்ணுவோம், மீதியெல்லாம் அதே தான் வரும். கீதா எங்கேன்றதுக்கு எல்லி இருக்கிறாள் என்றதுக்கு இதாலே, கீதா எல்லி இதாலே அப்படின்னு சொல்லலாம். கீதா எல்லி இதாலே அப்படின்னு சொல்லலாம். இவன் எங்கே இருக்கான் அப்படின்றதுக்கு இவனோ எல்லி இதானே, இதானே வரும். ஏன்னா லாஸ்டில் ஆண் பாலை குறிக்கிறதால இதானே வரும். ரவி எங்கே இருக்கான்றதுக்கு ரவி எல்லி இதானே, எல்லினா எங்கே இருக்கிறான்றதுக்கு இதானே. இது மாதிரி கொஸ்டின் நம்ம கேட்கலாம். இது எவ்வளவு அப்படின்னு கேட்கறதுக்கு, இது எவ்வளவு அப்படின்னு கேட்கறதுக்கு இது எஸ்டோ, இதுனா இது, எவ்வளவுன்றதுக்கு எஷ்டோ. இது எஷ்டோ, இது எஷ்டோ அப்படின்னா இது எவ்வளவு. இதன் விலை என்ன, இதன் விலை அல்லது இதனுடைய விலை என்ன, ஓகேங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு இதரா பெலே எஷ்டோ, இதரா பெலே எஷ்டோ. இதரா பெலே எஷ்டோனா இதனுடைய, இதன் விலை, இதனுடைய விலை அப்படின்ற அர்த்தம். இதரா பெலே எஷ்டோ. அதரா பெலே எஷ்டோனா அதனுடைய, அதன் விலை, அது மாதிரி அர்த்தம். அதனுடைய விலை என்னன்றதுக்கு அதரா பெலே எஷ்டோ. இதுவே நம்ம ஸ்போக்கனில் இதன் விலை என்ன, இதோடைய விலை என்ன அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா தமிழில். அது மாதிரி இத்ரு பெலே எஷ்டோ, இத்ரு பெலே எஷ்டோ. இதரான்றதை இத்ரு பெலே எஷ்டோ, அதரான்றதை அத்ரு பெலே எஷ்டோ, அது மாதிரி கேட்கலாம். இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி கன்னடாவில் கேட்கலான்னா, இதுன்றதுக்கு இது, எப்படின்றதுக்கு ಹೇಗೆ, இருக்குன்றதுக்கு இதே. ஸோ இது ரெண்டுத்தையும் ஹேகேவும் இதேவும் ஜாயின் பண்ணி ஹேகிதே, இது ஹேகிதேனா இது எப்படி இருக்குது. எவ்வளவு மக்கள் வந்திருந்தார்கள், எவ்வளவு மக்கள் வந்திருந்தார்கள் அப்படின்னு கேட்கறதுக்கு, ஒரு கூட்டத்தில் யாருன்னா வந்திருக்காங்க, கூட்டத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ಎಷ್ಟು ಜನರು ಬಂದಿದ್ರು, ಎಷ್ಟು ಜನರು ಬಂದಿದ್ರು. இங்கே ஜனாருன்றதுக்கு ஜனா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ಎಷ್ಟು ஜனா ಬಂದಿದ್ರುன்னு சொல்லலாம். ಎಷ್ಟು ಜನರು ಬಂದಿದ್ರು. நீங்கள் ஏன் வந்தீங்க, நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நீவு யாக்கே பந்திரி. நீவுன்னா நீங்கள், ஏன்றதுக்கு யாக்கே, வந்தீங்க அப்படின்றதுக்கு பந்திரி. நீங்கள் ஏன் வந்தீங்கன்றதுக்கு நீவு யாக்கே பந்திரி, நீவு யாக் பந்திரின்றது வந்து ஸ்போக்கன் ஃபார்ம். நீ ஏன் வந்த அப்படின்றதுக்கு நீனும், ஏன்றதுக்கு யாக்கே, வந்தாய் அப்படின்றதுக்கு பந்தே, நீனு யாக்கே பந்தே. இந்த நீனும் யாக்கேவும் ஃபஸ்ட் இருக்கிறத பார்த்து ஸ்போக்கனில் நீங்களே சொல்லி பாருங்க. அடுத்து நான் என்ன சொன்னேன், நான் என்ன சொன்னேன். இது ஃபஸ்ட்டு டென்ஸை பார்க்கணும். இது எந்த டென்ஸில் இருக்குது? பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ நானும் என்னன்றதுக்கு ஏனோ, சொன்னேன்ன்றதுக்கு ஹேலிதே. நானோ ஏனு ஹேலிதே, நானோ ஏனு ஏலிதே அப்படின்னா நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கறதுக்கு, நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கறதுக்கு நீனோ ஏனோ ஹேலிதே, நீனோ ஏனோ ஹேலிதே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்போக்கனில் வந்து நான் என்ன சொன்னேன், நானும் ஏனு ஏலிதேன்றதை நான் ஏன் ஹெல்தே, நான் ஏன் எழுதே அப்படி சொல்லலாம். நீ நீனும் ஏனோ ஹேலிதேன்றதை நீங்கள் எப்படி ஸ்போக்கனில் மாற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கேட்குறதுக்கு நீங்கள் நான் நீவோ, என்னன்றதுக்கு ஏனோ, சொன்னீங்கன்றதுக்கு ஹேலித்ரி, நீவு ஏனோ ஹேலித்ரி, நீவு ஏனோ ஹேலித்ரி அப்படி கேட்கலாம்.
அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்குறதுக்கு அவனோ ஏனோ ஹேலிதனோ, அவனோ ஏனோ ஏலிதனோ அப்படி கேட்கலாம். அவனோ ஏனோ ஹேலிதானா ஸ்போக்கனில் ஹேலிதா நம்ம சொல்கிறோம் பாஸ்ட் டென்ஸில். அவனோ ஏனோ ஹேலிதா அப்படின்னா அவன் என்ன சொன்னான் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் கேட்குறது. அவள் என்ன சொன்னாள் அப்படின்னுட்டு கேட்குறதுக்கு அவள் என்ன சொன்னாள், அவளு ஏனோ ஹேலிதலு, அவளு ஏனோ ஹேலிதலுனா அவள் என்ன சொன்னாள் அப்படின்னு கேட்குறது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறதுக்கு அவரு ஏ என்னன்றதுக்கு ஏனோ சொன்னார் அப்படின்றதுக்கு ஹேலிதரு, ஹேலிதலு ஹேலிதரு. ரெஸ்பெக்டாக வரும்போது தரு, அவர் அவர்னு ஸ்டார்ட் பண்ணால் ரூல முடியும். அவரு ஹேலிதரு அப்படின்னு முடியும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக. அவளு ஏனோ ஹேலிதலு அப்படின்றது ஹேலித்லு, அவளு ஏனு ஹேலித்லு, அவரு ஏனு ஹேலித்ரு அப்படின்னு ஸ்போக்கனில் நம்ம சொல்லலாம். நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்கு கண்டிப்பாக நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்கு நானும் ஏனோ மாடலி, நானும் ஏனு மாடலினா நான் என்ன செய்யணும், நானும் ஏனு மாடலி, நான் நான் நானும் என்ன நான் ஏனோ செய்யணுன்றதுக்கு மாடலி. நான் என்ன செஞ்சேன் செய்தேன் அப்படின்னுட்டு பாஸ்ட் டென்ஸில் கேட்கறதுக்கு நானும் ஏனோ மாடிதே, நானும் ஏனோ மாடிதே. அதே வந்து மாடிதேவை நம்ம எப்படி சொல்லலாம், மாಡ್ದೆ பாஸ்ட் டென்ஸில் நானும் ஏனு மாಡ್ದೆ அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். அவள் என்ன செய்தாள் அப்படின்னு கேட்கறதுக்கு அவளோ, அவள்ன்றதுக்கு அவளோ, என்னன்றதுக்கு ஏனோ, செய்தாள்ன்றதுக்கு மாடிதலு, அவளு ஏனோ மாடிதலு, அவளு ஏனோ மாடிதலோ. இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் அவளு ஏனோ மாடுத்லு, அவள் அவளு ஏனோ மாடுத்லு அப்படின்னா அவள் என்ன செய்தாள், அவள் அவன் என்ன செய்தான், அவன் என்ன செய்தான் அப்படின்றதுக்கு அவன்ன்றதுக்கு அவனோ, என்னன்றதுக்கு ஏனோ, செய்தான்ன்றதுக்கு மாடிதனோ, அவனோ ஏனு மாடிதனோ அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் மோஸ்ட்லி இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. அவனு ஏனோ மாಡ್ದா, அவனு ஏனு மாಡ್ದா அப்படின்னு ஸ்போக்கனில் பாஸ்ட் டென்ஸ்க்கு மாಡ್ದா, ஓகேங்களா, மாಡ್தான்னு யூஸ் பண்ணணும். அவர் என்ன செய்தார், அவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்கும்போது அவரு என்னன்றதுக்கு ஏனோ மாடிதரு, அவரு ஏனு மாடிதரு. இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம், அவர் ஏனோ மாடித்ரு, அவர் ஏனோ மாடுத்ரு, மாடிதரு வந்து மாடுத்ரு அப்படின்னு வரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற நிறைய கொஸ்டின்ஸ் தான் நம்ம இங்கே பார்த்தோம், kannadaல எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு. இது மாதிரியான வீடியோ கண்டினியூஸாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய், thank you.